சிறுபான்மை நிறுவனம் உட்பட அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் TET தேர்வு பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சகாய பிரதிபா இணைப்பில் இருக்கிறார். சகாய பிரதிபா, கூடுதல் விவரம் என்ன?
பிரியதர்ஷினி, TET தேர்வில் தேர்ச்சி எனும் தகுதி சிறுபான்மை நிறுவனங்கள் உட்பட அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் பொருந்தும் என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். வழக்கின் பின்னணி குறித்து பார்த்தோமானால், மதுரை மாவட்டம் அருகே உள்ள சிறுபான்மையினர் அரசு உதவி பள்ளியில் பணியாற்றி வரும் ஆசிரியர் பஷீர் ஒரு மனுவினை தாக்கல் செய்திருந்தார். அதில் பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் TET தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்ற முதன்மை கல்வி அலுவலரின் உத்தரவை ரத்து செய்து தனக்கு பட்டதாரி ஆசிரியர் பணியிடை வழங்க வேண்டும் என கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் அவர் கோரிய நிவாரணத்தை வழங்கி தனி நீதிபதியும் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து கல்வித்துறை தரப்பில் மதுரை அமர்வில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் நிஷாபானு ஸ்ரீமதி அமர்வு சிறுபான்மை நிறுவனங்கள் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்களில் நியமிக்கப்படும் ஆசிரியர்களுக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதியை நிர்ணயம் செய்ய அரசுக்கு அதிகாரம் உள்ளது. அதன் அடிப்படையில் தகுதிகளை நிர்ணயம் செய்ய NCTE கல்வி ஆணையமாக அரசு நியமித்துள்ளது. அது TET தேர்வு தேர்ச்சியை தகுதியுள் ஒன்றாக நிர்ணயம் செய்துள்ளது. எனவே TET தேர்வில் தேர்ச்சி பெறும் தகுதி சிறுபான்மை நிறுவனங்கள் உட்பட அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் பொருந்தும். இந்த வழக்கை பொறுத்தவரை மனுதாரர் அத்தகைய தகுதியை பெறாததால் அவருக்கு நியமனத்திற்கான ஒப்புதலை வழங்க முடியாது. அனுமதி மறுத்து கல்வித்துறை பிறப்பித்த உத்தரவு உறுதி செய்யப்படுகிறது என உத்தரவிட்டு தனி நீதிபதியின் உத்தரவை ரத்து செய்தும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். பிரியதர்ஷினி.